ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலி ஆல்ரெடி ரெண்டு வீடியோ நான் போஸ்ட் பண்ணிட்டேன் பிகினருக்காக. நான் வந்து ஒரு காமனாக ஜென்ரலாக ரொம்ப ஈஸியாக தான் எடுக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. ஓகே, இது மூணாவது வீடியோ. ஓகே, ஸோ ரெண்டு வீடியோவில் ஓரளவு கவர் பண்ணியிருக்கேன். ஓகே, நீங்கள் டைம் இருக்கும்போது பாருங்கள். மூணாவது வீடியோ இது. இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப சிம்பிளாக தான். ஒரு ஸ்டாக்னா என்ன, அதை எப்படி ட்ரேட் பண்ண போகிறோம். ஓகே, ஸ்டாக் வந்து இப்போ ஒரு கம்பெனி வந்து எப்படி உள்ளே ஆட் பண்ணுறாங்க, ஐபிஓ எப்படி ரிலீஸ் பண்ணுறாங்க, அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். அதுக்கப்புறம் பிகினர்ஸ்க்கு வந்து எப்படி ஒரு ஸ்டாக்கை வந்து வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி சின்னதாக பை பண்ணுறது, செல் பண்ணுறது, அதை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது நம்ம எல்லாமே நான் ஃபோக்கஸ் பண்ணுறது எல்லாமே லாங் டேர்ம் இன்வெஸ்டிங், அதாவது long term or short term investing தான். இன்வெஸ்ட்மெண்ட் தான் நான் பண்ணுறேன். ஆப்ஷன்ஸு F&O நான் பார்க்கல. மீன்ஸ் நான் பண்ணேன், இப்போ நான் இந்த வீடியோவில் நான் அதை சொல்ல போகிறது இல்லை. அதனால நமக்கு ரொம்ப டெக்னிக்கல் ரொம்ப டீப்பாலாம் தெரிய தேவையில்லை, லிமிட்டடாக தெரிஞ்சால் போதும். பட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நமக்கு ஃபண்டமெண்டல் மெயினாக தெரியணும். ஓகே, ஸோ அதெல்லாம் வர வர வீடியோவில் வேறு மீன்ஸ் இதுக்கப்புறம் நான் போட போகிற வீடியோவில் நான் கிளியராக சொல்கிறேன். ஓகே, நான் எப்படி ஸ்டாக்கை வந்து சூஸ் பண்ணுறேன், எப்படி டெக்னிக்கல் ரொம்ப டீப்பாக போகணும்னு அவசியம் இல்லை லாங் டேர்முக்கு. பட் ஃபண்டமெண்டல் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும் ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி. இது வந்து ஜஸ்ட் பேசிக்ஸு. இப்போ ஒரு ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணுறீங்க, அதை எப்படி ட்ரேட் பண்ணுறது, உள்ளே போகணும் அப்படின்னு நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக ஜஸ்ட் இது ஒரு என்னோட ஸ்டைலில் இந்த வீடியோ. வாங்க வீடியோ பார்க்கலாம். கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு மேபி நான் தப்பாகவும் சொல்லலாம், நீங்கள் கரெக்ட் பண்ணலாம். மேபி உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நான் சொல்லலாம், பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கம்பெனி வந்து இப்போ லாஸ்ட் வீடியோவில் நம்ம பேசினோம். ஒரு கம்பெனி வந்து டெவலப் பண்ணுறதுக்காக அவங்க வந்து ஒரு பேங்க்கிட்டேயோ யார்கிட்டையும் கடன் கேட்காம அவங்க இப்போ அதுக்கு தான் இப்போ புதுசாக இப்போ வந்து IPOன்னு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒரு கம்பெனியோட அவங்களோட ஒரு ஓனர்ஷிப்பை வந்து மக்கள்கிட்ட கொடுத்துட்டு அதுலேருந்து பணம் எடுப்பாங்க. இப்போ மக்கள்கிட்ட கொடுக்கும்போது அதை வந்து நம்ம ஷேராக வாங்குறோம். அப்போ வாங்கும் போது அந்த ஷேரை காசு கொடுத்தானே வாங்குறோம். ஸோ அதை வச்சு அந்த கம்பெனி வந்து க்ரோ ஆகும்போது நம்மளும் க்ரோ ஆகுறோம். சப்போஸ் அதை வச்சு கம்பெனி கீழே போகும்போது அதோட ஸ்டாக் ப்ரைஸும் ஷேர் ப்ரைஸும் கீழே போகும். அதனால நமக்கு லாஸ் ஆகுது. இவ்வளோதான். இது வந்து சின்ன ஒரு டீட்டெயிலிங் தான். பட் இதெல்லாம் எப்படி இதெல்லாம் மீன்ஸ் மேனேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு கம்பெனி இருக்காங்கன்னா அவங்க வந்து IPO release பண்ணணும்னா செபிகிட்ட தான் ஃபர்ஸ்ட் போகணும். அவங்க வந்து செபிக்குன்னு நிறைய நிறைய வந்து கைட்லைன்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் மீன்ஸ் அவங்க சொல்லுவாங்க, இந்தந்த ஃபார்மாலிட்டிஸில் தான் நீங்கள் பண்ணணும், ஒரு கம்பெனிக்கு இவ்வளோ ஷேர் மீன்ஸ் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இருக்கணும், அவங்க வந்து இவ்வளோ இன்கம் காமிச்சிருக்கணும், இந்த சர்டன் பீரியட்ஸில் வந்து இவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஸோ அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணால் மட்டும் தான் செபி வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க ஒரு கம்பெனியை வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ராக. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷேர் மார்க்கெட்டில் என்ட்ராகணும்னா அதை வந்து IPOன்னு சொல்கிறாங்க. ஓகே, இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங்னு ஒரு கம்பெனிக்கு. ஓகே, அந்த கம்பெனி வந்து அவங்களோட ஓனர்ஷிப்பை வந்து பப்ளிக்கலி மீன்ஸ் மக்கள்கிட்ட கொடுத்து அதுலேருந்து மீன்ஸ் ஷேரை வாங்கி அதை வந்து அந்த கம்பெனி க்ரோ ஆகும்போது நம்ம விற்கிறது வாங்குறது பை செல் அந்த ஒரு ஆப்ஷனுக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக கொண்டு வர்றது. ஓகே, ஸோ அந்த கம்பெனி அவங்க ஓனர்ஷிப்பை கொடுக்கறதுக்கு பேரு தான் நம்ம வந்து ஸ்டாக்குன்னு சொல்கிறோம். ஓகே, அதை வந்து நம்ம வாங்குறது விற்கிறோம், அதை வந்து ஷேருன்னு சொல்கிறோம். இவ்வளோதான் ஸ்டாக்குக்கும் ஷேருக்கும் இருக்க டிஃப்ரெண்ட். ஓகே, இப்போ ஒரு ஓனர்ஷிப்பை வந்து நம்ம வாங்குறோம்ல, அதை வந்து ஷேராக தான் நம்ம வாங்க முடியும், ஃபுல்லாக நம்ம வாங்க முடியாது. இப்போ ஒரு கம்பெனியில் வந்து நம்ம ஷேரை வாங்கிட்டோம்னா நம்மளும் ஒரு பார்ட் ஆஃப் the ownership நான் அந்த கம்பெனியில் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம், அவ்வளோதான். பட் நம்ம அங்கே போய் உட்காரலாம் முடியாது கம்பெனிக்குள்ள போய் நானும் இந்த ஷேரை வாங்கியிருக்கேன் அப்படின்னு. பட் இது வந்து எலக்ட்ரானிக்கலி நம்ம வந்து அந்த ஷேர் ஹோல்டர் அந்த கம்பெனியோட நம்ம ஸ்டாக் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிறது, அவ்வளோதான். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து கம்பெனி எப்படி உள்ள வர்றாங்க அப்படின்னு. ஸோ இவங்களை வந்து மானிட்டர் பண்றாங்க, ஒரு ஒரு கம்பெனி எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. ஸோ அதை வச்சுட்டு அவங்க வந்து செபி வந்து அதை வந்து ஃபுல்லாவே கண்ட்ரோல் பண்ணி நம்ம தான் இன்வெஸ்ட் பண்றோம், மக்கள் தான் அஃப்கோர்ஸ் மக்கள் FII DI இவங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ அதை வச்சுட்டு இவங்க வந்து மானிட்டர் பண்ணி அதை வந்து ரெகுலேட் பண்ணி கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு போறது வந்து செபி. ஓகே, இப்போ எஃப்ஐஐனா என்னன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர். லாஸ்ட் வீடியோல வந்து எஃப்ஐஐ எஃப்ஐன்னு தான் சொல்லியிருப்பேன். ஸோ அதை வந்து நான் இப்போ கிளியர் பண்றேன். எஃப்ஐஐனா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர். இவங்க வந்து ஃபாரின்ல இருக்க மேபி ஃபண்டோஸா இருக்கலாம், இல்லை பேங்க்ஸா இருக்கலாம், கவர்மெண்டா இருக்கலாம். சிங்கப்பூர் நிறைய கவர்மெண்ட் வந்து இந்தியாவில் இருக்க ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. நிறைய நிறைய உலக நாடுகள் எல்லாருமே இந்தியாவை வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க. நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து எஃப்ஐஐன்னு சொல்றோம். அது இந்தியாவுக்கு அப்பாற்பட்ட கண்ட்ரீஸ்ல இருக்கவங்க. இதுவே டிஐனா இந்தியாவில் இருக்கவங்க, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ். இப்போ இங்க வந்து நிறைய ஃபண்டோஸ் இருக்கு, அதுக்கப்புறம் பேங்க்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் பெரிய பெரிய இப்போ வந்து ரிலையன்ஸ் ஷேரை வந்து HDFC பேங்கே வாங்கலாம், இல்ல HDFC ஷேரை வந்து ரிலையன்ஸ் ஷேரே வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு கம்பெனியும் அவங்க அவங்க ஷேரை கூட மாத்தி மாத்தி கூட வாங்கிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் வந்து டிஐஐ, அதுலயே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. எனக்கு ரொம்ப டீட்டெயில்டா போகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம வந்து ஜென்ரலா தெரிஞ்சுட்டா போதும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ இவ்வளவுதான். ஸோ இவங்க வந்து எஃப்ஐஐ டிஐஐ அந்த டெஃபினிஷன். ஓகே, இப்போ வந்து செபி வந்து அப்ரூவல் கொடுத்தாச்சு. என்ன எக்ஸ்சேஞ்ச்? இப்போ நம்ம இந்தியாவில் வந்து ரெண்டு பெரிய எக்ஸ்சேஞ்ச் இருக்கு, NSE, BSE. ஒன்று வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அது வந்து ஓல்டு எக்ஸ்சேஞ்ச். NSE வந்து இப்போ மீன்ஸ் புதுசாக வந்தது. அதில் வந்து எலக்ட்ரானிக்கலி மாற்றம் வந்ததுக்கப்புறம் அவங்க புதுசாக ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஓப்பன் பண்ணி அது வழியே அவங்க வந்து ஸ்டாக்கை வந்து விற்க வாங்க அந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணாங்க. இப்போ என்எஸ்சியில் வந்து ஒரு இண்டெக்ஸ் இருக்கு, அது வந்து நிஃப்டி 50. ஓகே, இது எல்லாமே போன வீடியோ சொல்லியிருக்கேன், எகைன் ஒன் டைம் சொல்றேன். பிஎஸ்சியில் இருக்கிறது வந்து சென்செக்ஸ், அதுல வந்து 30 கம்பெனிஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். என்எஸ்சியில் வந்து நிஃப்டி 50 50 கம்பெனிஸ் இருக்கு. 50 மேஜர் பிக் கம்பெனிஸ் இந்தியாவில் ரன் ஆகுற அதோட கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸை ஒரு சார்ட்ல அடக்குன மாதிரி நிஃப்டி 50 இருக்கு. ஓகே, ஸோ இவ்வளவுதான் ஜென்ரலா சொல்ல முடியும்.
ஓகே, நம்ம மார்க்கெட் டைமிங். ஓகே, ஷேர் மார்க்கெட்டுக்கு டைமிங் வந்து பப்ளிக் ஹாலிடேஸில் கிடையாது, சாட்டர்டே சண்டே யூஸ்வலாக கிடையாது. மற்ற 5 டேஸ் இருக்குது working days, Monday to Friday. So Monday 9:15 AMக்கு start பண்ணி 3:30க்கு முடியும். இதில் வந்து ப்ரீ மார்க்கெட், போஸ்ட் மார்க்கெட் அதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப டீப்பாலாம் போக தேவையில்லை. ஏன்னா பிகினர் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக சொன்னாலும் அவங்க கன்ஃபியூஸ் ஆவாங்க. அதனால நமக்கு வந்து என்ன தேவை, ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்கி விற்கணும். ஸோ அதை எப்படி பண்ணலாம், இது வந்து பேசிக் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா ஒரு ஷேர் மார்க்கெட் பண்ண வரோம்னா இது பேசிக் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஓகே, ஸோ அதை வந்து எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நான் வந்து இதுக்கப்புறம் வந்து அந்த என்கிட்ட இருக்க ஒரு ஸ்டாக்கு ஒரு புரோக்கர் இருக்காங்க, அந்த புரோக்கர் மூலமாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து NSE, BSE இவங்க இருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்கணும்னா எப்படி அப்ரோச் பண்ணுறது, இவங்கெல்லாம் யாருமே நீங்கள் போக தேவையில்லை. போகிறது ஒன்லி ஒன் புரோக்கர்கிட்ட தான் நீங்கள் போகணும். அந்த புரோக்கர் வந்து நிறைய அந்த புரோக்கரை நிர்ணயிக்கிறது இவங்க தான். புரோக்கர் வந்து இவங்கள்ட்ட அப்ளை பண்ணணும். ஓகே, நான் வந்து இந்த அதாவது இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல நான் வந்து புரோக்கரா இருக்கிறேன், அதுக்குன்னு ஒரு கைட்லைன்ஸ் இருக்கு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணா மட்டும் தான் இவங்க அப்ரூவல் கொடுப்பாங்க. ஆக்சுவலி இவங்க வந்து ஃபுல் ரெகுலேட், அதாவது கவர்மெண்ட் அப்ரூவ், கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதாவது ஷேர் மார்க்கெட்டுக்கு இவங்க தான் அந்த மாதிரி. ஸோ இவங்க அப்ரூவ் பண்ண புரோக்கர்ல தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அதை நீங்க மெயினா பார்க்கணும். நீங்க அது இப்போ ஒரு ஒரு புரோக்கரும் அவங்களே சொல்லுவாங்க, we are SEBI registered, SEBI approved broker அந்த மாதிரி. ஓகே, ஸோ அது இப்போ அந்த புரோக்கர் மூலமா தான் நீங்க வந்து ஸ்டாக்கை வந்து வாங்க விற்க முடியும். இப்போ அந்த புரோக்கர் வந்து அக்கௌண்ட் அவங்கள்ட்ட போனா அஃப்கோர்ஸ் நீங்க வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும். அக்கௌண்ட் கிரியேட் பண்றதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா அது வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்க, புரியும். இல்லைன்னா நிறைய பேர் ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க, ஏகப்பட்ட பேர் அக்கௌண்ட் தான் வச்சிருக்காங்க. பட் எப்படி ட்ரேட் பண்றதுன்னு தெரியாம இருக்கவங்களுக்காக நான் இதை சொல்றேன். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இப்போ புரோக்கர் அக்கௌண்ட் நீங்க ஓப்பன் பண்ணிட்டீங்க, பணத்தை எடுத்து அக்கௌண்ட்ல போட்டீங்க. இப்போ புரோக்கர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியாச்சுன்னா அதுல வந்து உங்களுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். அந்த பேங்க் அக்கௌண்ட்ல நீங்க அமௌண்ட் வச்சுட்டு அந்த அமௌண்ட்டை வந்து உங்க புரோக்கர் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்பதான் நீங்க வந்து பை செல் வேற கம்பெனியை வாங்க விற்க முடியும். ஓகே, புரோக்கர் அக்கௌண்ட் மூலமா தான் நம்ம பண்ண போறோம். ஓகே, இப்போ ஒரு புரோக்கர் அக்கௌண்ட் அதுல வந்து ஸ்டாக் எப்படி ஆட் பண்றது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இது என்னோட புரோக்கர் அக்கௌண்ட், ஒரு ஜீரோ தான். ஓகே, வீடியோ கொஞ்சம் லென்த்தா இருக்கும், கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதுல வந்து ஓப்பன் பண்ணணும்னா இப்படி வரும். ஓகே, யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணா ஜீரோதால இப்படி தான் வரும். எல்லா புரோக்கரும் சேம். ஓகே, ஸோ இதுல வந்து நான் ஹோல்டிங்ஸ் இல்லை, அதனால தான் நான் இதை ஓப்பன் பண்ணேன். ஏன்னா எனக்கு ஹோல்டிங்ஸ் வேற அக்கௌண்ட்லாம் இருக்கு, ஃபயர்ஸ் இருக்கு, ஏஞ்சல் ஒன்று இருக்கு. ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது, அதனால நான் அதை ஓப்பன் பண்ணல. இப்போ இது வந்து ஜீரோதால வந்து இப்படி ஓப்பன் பண்ணணும்னா இதுதான் வாட்ச் லிஸ்ட்னு சொல்றது. ஸோ வாட்ச் லிஸ்ட் இங்க பாருங்க, கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கவா, இங்க பாருங்க.
வாட்ச் லிஸ்ட் அப்படின்னு இருக்கா ஒன்று, எல்லாத்துலேயுமே அப்படிதான் இருக்கும். மொபைலில் மேபி வேற மாதிரி இருக்கும், நான் அதுக்கு வேணா வேற வீடியோ போடுறேன். இது வந்து சிஸ்டம் லேப்டாப்போ இல்லை சிஸ்டம் மானிட்டர்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா, டெஸ்க்டாப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதில் இருக்கும். இப்போ இங்கே வந்து ஒரு சர்ச்னு இருக்கா, அதை கிளிக் பண்ண தேவையில்லை. இங்கே உள்ள இருக்கா, இதில் வந்து இப்போ நீங்கள் என்ன கம்பெனி நீங்கள் வாங்க போறீங்க. சப்போஸ் நான் வந்து டாடா ஸ்டீல் வாங்க போகிறேன். டாடா ஸ்டீல் அதை வந்து டைப் பண்ணால் போதும், இப்படி வந்துடும். ஓகே, இப்படி வருதா? இதில் வந்து என்எஸ்சி பிஎஸ்சின்னு இருக்கா. ஸோ நம்ம வந்து பிஎஸ்சியோட என்எஸ்சி தான் இப்போ வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது. கம்பேரிசன் இப்போ எல்லாமே எலக்ட்ரானிக்கலி தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து என்எஸ்சியில தான் நம்ம வாங்குவோம் அப்படின்னு வச்சுப்போம். என்எஸ்சி இங்கே ப்ளஸ்ன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணால் ஸ்டாக் வந்து இந்த வாட்ச் லிஸ்ட்ல வந்து ஆட் ஆயிரும். ஓகே, இந்த வாட்ச் லிஸ்ட் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னா, இங்கே இது பார்த்தீங்களா நியூ குரூப்னு இருக்கு. ஓகே, அதை கிளிக் பண்ணால் இங்கே நேம்னு கேட்கும். ஓகே, நான் வந்து வாட்ச் 2 அப்படின்னு கொடுக்குறேன். வாட்ச் 2 கிரியேட், அவ்வளோதான். ஆட்டோமேட்டிக்காக வாட்ச் 2ன்னு வந்துருச்சா. ஸோ இதில் வந்து நீங்கள் இப்போ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எப்படின்னா இங்கே நீங்கள் கொடுக்குறீங்க, எகெயின் டாடா ஸ்டீலே கொடுக்குறீங்க, இங்கே வந்துருச்சா. டாடா இன்வெஸ்ட்மெண்ட் நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஓகே, இங்கே வந்துருச்சா, வாட்ச் 2ல வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து வாட்ச் லிஸ்ட் வந்து நீங்கள் கிரியேட் பண்ண முடியும். ஒரு ஒரு வாட்ச் லிஸ்ட்லையும் வந்து நீங்கள் வந்து 50 கம்பெனிஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு ஒரு வாட்ச் லிஸ்ட்லையும். ஸோ நம்ம அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. ஒரு வாட்ச் லிஸ்ட்ல நமக்கு எத்தனை, ஒரு 10 கம்பெனி மேக்ஸிமம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் போதும். 50 கம்பெனிலாம் நீங்கள் வந்து ஒரு 50 கோடியாச்சும் வச்சிருக்கணும், அப்பதான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா என்னோட ரெக்கமெண்டேஷன், நீங்கள் எவ்வளோ கேபிட்டல் வச்சிருக்கீங்களோ அந்த கேபிட்டலில் 50 to 60% தான் இன்வெஸ்ட் பண்ண, பேலன்ஸ் வந்து கையில் வச்சிருக்கணும். ஓகே, ஸோ அந்த மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்குன்னு ரொம்ப கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் பர்சன்டேஜ் உங்களுக்கு லாபம் வரந்தோட்டியும் வெயிட் பண்ணுறது அதுவும் பிரச்சனை. ஸோ அது நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஓகே, நான் இப்போ வந்து இதில் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நான் ஆட் பண்ண இப்போ எனக்கு வந்து இந்த பிஜிஆர் எனர்ஜின்னு ஒன்று இருக்குது. இது வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்னா இது ஜஸ்ட் இங்கே போனாலே போதும். இங்கே டெலிட்னு ஒன்று இந்த மாதிரி ரீசைக்கிள், அது என்ன டஸ்ட்பின் ரீசைக்கிள் பின் மாதிரி இருக்கா, அது வந்து டெலிட்னு வரும். வச்சாலே அது வந்து கர்சரை வச்சாலே இங்கே காமிக்கும் டெலிட், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, டெலிட் ஆயிருச்சு. ஓகே, இப்போ வந்து டெலிட் பண்ணுறது பார்த்தாச்சு, இது பார்த்தாச்சு. இப்போ இதோட சார்ட் பார்க்கணும். இதுலேயே ஆட்டோமேட்டிக்காக இங்கே பிக் பண்ணாலே பை செல்னு இருக்கு. ஓகே, அதுக்கு முன்னாடி பார்ப்போம், அதுக்கப்புறம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சார்ட்டை பார்ப்போம். இதை கிளிக் பண்ணி, கிளிக்கெல்லாம் பண்ண தேவையில்லை, ஜஸ்ட் இங்கே கொண்டு போனாலே இங்கே வருதா, இது போங்க, அது சார்ட்னு வருதா, அதை பிக் பண்ணுங்க.
ஓகே, இதுதான் டிசிஎஸோட சார்ட்டு. ஓகே, ஸோ இங்கே வந்து இந்த மாதிரிலாம் இருக்குது. ஓகே, ஸோ இதில் வந்து சிம்பிள்லாம் நிறைய இருக்குது. இதில் நமக்கு மெயினாக பார்க்க வேண்டியது மட்டும் சொல்கிறேன். நம்ம வந்து லாங் டேர்மில் பண்ணுறதுனால ஒன் டே சார்ட்டில் வச்சுக்கலாம். இது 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 என்னன்னா மினிட்ஸு. இப்போ வந்து இந்த சார்ட்டை வந்து ஒரு மினிட்ல இருந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஒரு மினிட்டு இந்த டிசிஎஸ்ங்கிற கம்பெனி எவ்வளோ தூரம் ஏறி இறங்குது அப்படிங்கிறாங்க. இப்போ கேண்டில் ஸ்டிக், இது பார்க்கறதுக்கு முன்னாடி கேண்டில் ஸ்டிக்னா என்னன்னு தெரியணும். இப்போ சப்போஸ் ஒரே ஒரு கேண்டில் நான் எடுத்துக்கிறேன். இதுல வந்து உங்களுக்கு பார்த்து கலர் கலரா இருக்கு அப்படின்னுப்பீங்க. இது வந்து கிரீன் ஒன்று இருக்கு, ரெட்டு ஒன்று இருக்கு. இப்போ இதுல சிம்பிளா சொல்லணும்னா கிரீன்னா அவங்க வந்து பை பண்ணியிருக்காங்க. அதாவது பையர்ஸ் வந்து அந்த கேண்டில் அந்த அந்த டைம்ல வந்து அதிகமாக இருந்திருக்காங்க. அதாவது இது வந்து ஒரு 1 மினிட்டுக்குள்ள இவ்வளவு தூரம் ட்ரேட் நடந்திருக்குன்னு அர்த்தம். ஓகே, நான் இன்னும் கூட ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. லாஸ்ட் கேண்டில் பார்த்துக்கலாம். இப்போ நீங்க இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும்னா அந்த எங்கிட்ட கை போகுதா, இதை வந்து இப்படி இப்படி இழுத்துக்கலாம். அதுக்கு தக்கன உங்களுக்கு பெருசாகிக்கிறோம். ஓகே ஓகே, ஸோ இந்த கேண்டில் இருக்கா, இது வந்து 3455ல முடிஞ்சிருக்கு. இன்னையோட டே க்ளோசிங் ஹேண்டில் இதுதான். ஓகே, இந்த பிரைஸ்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த கேண்டில் வந்து எங்கெங்க போயிருக்கு பாருங்க. இது வந்து 1 மினிட்ல இந்த டிசிஎஸோட பிரைஸ் கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது இங்க ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அதாவது ஒரு கேண்டில் வந்து எப்படி ஃபார்ம் ஆகும்னா, ஃபர்ஸ்ட் வந்து இப்போ 100 ரூபாயில, ஓகே இதை வச்சு சொல்றேன். இப்போ வந்து இது கிளியரா வரல. ஓகே, இது வந்து 3400 ஒரு 50 ரூபா வச்சுக்கோங்க. 3450ல ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் இது மேல போயிருக்கு. இது மேல போயிருக்கு எவ்வளவு தூரம், 3458 ரூபா வரைக்கும் போயிருக்கு. அதாவது 3450ல ஸ்டார்ட் ஆனது 58 ரூபா வரைக்கும் போயிருக்கு. 8 ரூபா மேல போயிட்டு திரும்ப அங்க நிக்கல பிரைஸ், நிறைய பேர் செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்து 3455ல வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. இவ்வளவுதான். இதுதான் ஒரு மினிட் கேண்டில். ஓகே, இப்போ இது வந்து க்ளோஸ் ஆயிருச்சா. இப்போ நாளைக்கு வந்து எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்னா அது நாளைக்கு தான் தெரியும். ஓகே, இதை வந்து இங்க இருந்து பார்க்கலாம். ஓகே, இந்த கேண்டில் பாருங்க. இது வந்து ஓப்பன் ஆனது வந்து இங்க, இது வந்து பை, அதாவது பையர்ஸ் வந்து கிரீன் கேண்டில் வந்து பையர்ஸ் அதிகமா இருக்காங்க இதுல. இது வந்து ஓப்பன் ஆனது வந்து 3451 ரூபா அந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆயிருக்கு. அதாவது பை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடத்துல ஓப்பன் ஆயிருக்கு. இங்க இருந்து ஓப்பன் ஆகி ஃபுல்லா இங்க வரைக்கும் போயிருக்காங்க. இங்க எவ்வளவுன்னா 3455 ரூபா. அதுக்கப்புறம் பிரைஸ் வந்து நிக்கல, நிறைய செல்லர்ஸ் வந்துட்டாங்க இந்த இடத்துக்கு போன உடனே. அப்படியே கீழே இறங்கி கொஞ்சம் கீழே இறங்கி ஒரு 3450 ரூபா அந்த மாதிரி, 50 இல்லை 3400 54.5 அதுக்கு மிடில் இது 54 இருக்கு, 55 இருக்கு. அப்போ 54.5ல வந்து பிரைஸ் வந்து நின்றுச்சு. அதுக்கடுத்த கேண்டில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அதுக்கடுத்த கேண்டில் அதே இதுல தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனா இந்த கேண்டில் வந்து ஸ்டார்ட் ஆன உடனே கொஞ்சம் மேலே போயிட்டு திரும்ப கீழே வந்திருக்காங்க. இவ்வளவு தூரம் 3452 ரூபா. இங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, திரும்ப மேலே போயிட்டாங்களா, இங்கே வந்துட்டு திரும்ப இங்க போய் தான் க்ளோஸ் ஆயிருக்காங்க. ஒரு கிரீன் கேண்டில் வந்து எப்பயுமே கிரீனா ஃபார்ம் ஆச்சுன்னா பிரைஸ் வந்து மேலே தான் முடிஞ்சிருக்கும். ஓகே, கிரீனா எந்த கேண்டில் ஃபார்ம் ஆனாலும் சிம்பிள் பிரைஸ் வந்து மேலே தான் இருக்கும். ரெட்டா எந்த கேண்டில் ஃபார்ம் ஆனாலும் பிரைஸ் வந்து மேல இருந்து கீழே இறங்கியிருக்கும், கீழே தான் க்ளோஸ் ஆயிருக்கும். இவ்வளவுதான் சிம்பிள். கிரீனுக்கும் ரெட்டுக்கு இருக்க சிம்பிள் டிஃப்ரெண்ட். இப்போ இந்த கேண்டில் வந்து இங்க போய் முடிஞ்சிருச்சு. ஓகே, பட் இது வந்து இங்க வரைக்கும் வந்திருக்குல்ல, இதுக்கப்புறம் இது மேல போயிருக்குல்ல, இந்த பாயிண்ட்டை தான் நம்ம சப்போர்ட்னு சொல்றோம். ஓகே, இப்போ பிரைஸ் வந்து இங்க ஸ்டார்ட் ஆகுது, இங்க வரைக்கும் வருது, அதுக்கு கீழே என்ன இறங்கல. அப்ப இந்த கேண்டலுக்கு வந்து சப்போர்ட் வந்து இது, அதாவது இது வந்து ஒரு சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் சப்போர்ட். இதுக்கப்புறம் பிரைஸ் கீழே போல. அப்ப வந்து இங்க என்ன பண்ணிட்டாங்க, ஓகே 3452 ரூபா வரும்போது நிறைய பையர்ஸ் வந்துட்டாங்க. அதனால பிரைஸ் என்ன கீழே போக விடல, நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சதுனால இது மேல போய் முடிஞ்சிருச்சு. எவ்வளவு, 3456.75 அந்த மாதிரி. ஏன்னா 57 இங்க இருக்கு, அது கொஞ்சம் கீழே முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, நிறைய பையர்ஸ் இங்க வந்துட்டாங்க. அதனால கொஞ்சம் செல்லர்ஸ் அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸை வந்து கொஞ்சம் கீழே இறக்கிட்டு 3400 இல்லை சாரி அந்த ப்ரைஸ் அதே ப்ரைஸ்ல தான் இருந்திருக்கு இங்க ஆரம்பிச்சது. அந்த ப்ரைஸ் 3456.5 அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்த ப்ரைஸு கொஞ்சம் மேலே இன்னும் கூட மேலே கொண்டு போயிட்டு திரும்ப கொண்டு வந்து கீழே முடிச்சு விட்டாங்க. எவ்வளவு, 3455. ஸோ இதுதான் கேண்டில் அப்படின்னு சொல்றது. கேண்டில்ல நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கேண்டில்ஸ் இருக்கு. ஓகே, ஒரு ஒரு கேண்டிலுக்கும் ஃபார்மேஷன் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னா அதுக்கு ஒரு தனியாக கிளாஸ் தான் எடுக்கணும். ஓகே, இது வந்து ஒரு கேண்டில்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்காக இது சிம்பிளா சொல்றது, அவ்வளவுதான். ஸோ இதுல வந்து ஹேங்கிங் மேன் இருக்கு, ஹேமர் இருக்கு, அந்த மாதிரி நிறைய ஹேண்டில்ஸ்லேயே நிறைய டைப்ஸ் இருக்கு. ஸோ அதை பற்றியெல்லாம் நான் வீடியோ இதுல போடல. ஓகே, அதுக்கு வேணா செப்பரேட் வீடியோ எடுக்கிறேன். இப்போ இது வந்து 1 மினிட் சார்ட்லேயே இந்த அளவுக்கு வேலை நடக்குதா, இதையே இது வந்து 1 மினிட்ல எவ்வளவு தூரம் நடக்குது, இதையே நீங்க வந்து 5 மினிட் ஷார்ட்ல பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ஒரு கேண்டிலோ ஒரு ஒரு 5 நிமிஷத்துக்கு எப்படி அது ட்ரேட் ஆயிருக்கு அப்படின்னு காமிக்கும். இப்போ இந்த கேண்டில் வந்து ஓகே, இந்த கேண்டில் எடுத்துப்போம். இந்த கேண்டில் வந்து இங்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. பிரைஸ் எவ்வளவு இருக்கும், 3451 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து ஸ்டார்ட் ஆயிட்டு கீழே தான், அதுக்கு ரொம்ப கீழே போயிட்டு அங்கே சப்போர்ட் எடுத்து மேலே வந்து முடிஞ்சிருக்கு. இது வந்து 3450.5 அந்த ரேஞ்சில் முடிஞ்சிருக்கு. திரும்ப இந்த பிரைஸ் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆயிருக்கு, கொஞ்சம் மேலே ஸ்டார்ட் ஆகி இங்கே போயிருக்கு, கொஞ்சம் இதை கட் பண்ணி மேலே போயிருக்கு. ஓகே, இது வந்து இந்த இடத்த கட் பண்ணி மேலே போகுதா, மேலே போயிட்டு அதுக்கப்புறம் இங்கே போய் அதுக்கு மேலே போக முடியல. இதை வந்து ரெசிஸ்டன்ட் சொல்கிறோம். கீழே கீழே ஸ்டாப் ஆகி மேலே போனால் அது வந்து சப்போர்ட்டு, மேலே போக முடியாமல் கொஞ்சம் கீழே வந்துச்சுன்னா அதுக்கு பேர் ரெசிஸ்டன்ட். இந்த பாயிண்ட், அதாவது இந்த கேண்டலுக்கு இது ரெசிஸ்டன்ட். அதாவது இந்த கேண்டலுக்கு இந்த கேண்டில் ஃபார்ம் ஆகுறதுக்கு முன்னாடி இதோட ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் இது, இந்த கேண்டிலோட சப்போர்ட் பாயிண்ட் இது. ஓகே, இந்த கேண்டிலை கம்பேர் பண்ணா, அதாவது கிரீன் கேண்டிலை கம்பேர் பண்ணா உங்களுக்கு வந்து இது வந்து கீழே வரைக்கும் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கா, அது வந்து இந்த கேண்டிலோட பாட்டத்துல தான் இது சப்போர்ட் எடுத்திருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் இது மேலே போயிருக்கு, இந்த லெவல்ல இருந்து மேலே போயிருக்கு. இதுதான் எக்ஸாக்டா இதோட ரெசிஸ்டன்ட் லெவல். எக்ஸாக்டா அதுல தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இல்ல சாரி, எக்ஸாக்டா இங்கே தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. திரும்ப அது மேலே போயிருக்கு. இந்த இதோட அதாவது ரெட் கேண்டிலோட ரெசிஸ்டன்ட், அந்த இது வந்து சிம்பிளா தான் சொல்றேன். இந்த ரெசிஸ்டண்ட்டை ஸ்டாப் ஆகி மேலே போயிருக்கு, ஆனால் அதுக்கு மேலே ப்ரைஸ் போக முடியல. திரும்ப அது வந்துட்டு எக்ஸாக்டா இந்த லெவல்லே ஸ்டாப், மீன்ஸ் அதோட ரெசிஸ்டன்ட் பாயிண்ட்லேயே இந்த கேண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இவ்வளோதாங்க இந்த கேண்டிலை பற்றி சிம்பிளாக சொல்லணும், அவ்வளோதான். ஓகே, 5 மினிட்ஸில் இந்த வேலையெல்லாம் நடந்திருக்கு ஒரு இதில். இதை வந்து 5 மினிட் சார்ட்டில் இருக்குது, 15 மினிட் சார்ட்டாக இருக்குது, அதுக்கப்புறம் 1 ஹவர் சார்ட்டாக இருக்குது. இதில் பாருங்கள் எல்லா ஹவர்ஸும் இருக்குது. நீங்கள் இது டிஃபால்ட்டாக அதிலே இருக்கும். ஓகே, இது இல்லைன்னா இங்கே போயிட்டு நீங்கள் சார்ட் இந்த ஹவர்ஸ்ன்னு டைப் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ இதில் வந்து ஒன் டே சார்ட்டில் வச்சு பாருங்கள். எதுக்காக ஒன் டே சார்ட்னா, நம்ம வந்து நார்மலாக இந்த லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தானே பண்ணுறோம், அதனால 1 ஹவரில் வச்சு ஒன் டேல வச்சு பார்த்தா ஓகே தான். இது வந்து 1 மினிட் 2 மினிட் இதெல்லாம் யாருக்குன்னா ட்ரேட் பண்ணுறாங்கல்ல ஆப்ஷன்ஸ் F&O, அவங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகே, ஸோ நமக்கு வந்து ஒன் டே சார்ட் போதும். இப்போ ஒன் டே சார்ட்டு, இந்த சார்ட்டை வந்து எப்படி பார்க்கணும்னு சொல்கிறேன். இப்போ இது பாருங்க, இது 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 எல்லாமே இப்போ இந்த ஒன் டேக்குள்ளே இவ்வளோ பெரிய கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. பட் இந்த கேண்டில்குள்ள அவ்வளோ கேண்டில்ஸ் இருக்கு. அதுதான் இப்போ நம்ம பார்த்தோம். இந்த ஒன் டே கேண்டில்குள்ள அவ்வளோ கேண்டில்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் ஒரு ஒரு கேண்டில் ஃபார்ம் ஆகும். ஓகே, இப்போ அந்த சார்ட், இந்த சார்ட்டு இது ஃபுல்லாக ஒன் டே ஃபார்மேஷன். இப்போ இந்த ப்ரைஸ் வந்து இங்க இருந்து இப்படி மேலே தான் போயிட்டு இருக்கா. ஹையஸ்ட் வந்து 4500 ரூபா இங்கே போயிருக்கு. அது வந்து கொஞ்சம் ட்ராப் ஆகி கீழே தான் வந்திருக்காங்க. இப்போ வந்து ஒரு 3200 3455 ரூபாயில இருக்காங்க. பட் இதோட ஃபுல் சார்ட் பார்த்தீங்கன்னா டிசிஎஸோட இங்க பாருங்க, இங்கெல்லாம் 1300 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இது வந்து நான் 1 மந்த் 1 வீக் சார்ட்டில் வைக்கிறேன், அப்போ தான் கொஞ்சம் பெருசாக தெரியும். ஓகே, இங்கே பாருங்க, இவங்க வந்து இப்போ 2005 2004, ஓகே, இந்த 2004க்கு 2005 ஜூன் அந்த மாதிரி டைமில் என்ட்ரு ஆயிருக்காங்க ஐபிஓ ரிலீஸ் பண்ணி. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஃபுல்லாக ஸ்விங்காக மேலே தான் போயிட்டு இருக்காங்க. இதுதான் லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கணும்னா 1 மந்த் சார்ட்டில் பாருங்க.
வரல. ஓகே, இங்க இருந்தவங்க ஃபுல்லா மேலே தான் போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எவ்வளவு, ஒரு 100 ரூபான்னு நினைக்கிறேன். 100 ரூபா, ஆமாம் 100 ரூபா அந்த ரேஞ்சில் இருந்தவங்க இப்போ வந்து 2005 நீங்கள் அந்த டைமில் என்ட்ரா இருந்தீங்கன்னா இந்த சார்ட்டை தான் இதோட கம்பெனியோட என்ன சொல்ல அதோட வேல்யூவை நிர்ணயிக்கிறத இல்லைன்னா அதோட குரோத்தை நிர்ணயிக்கிறதுன்னு கூட சொல்லலாம்.